மதுரை கூடலழகர் பெருமாள் கோயிலில் 5 கருட சேவை, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. புரட்டாசி என்றாலே பெருமாளுக்கு உகந்த ஒரு மாதமாக பார்க்கப்பட்டும். அனைத்து பெருமாள் ஆலயங்களிலும் புரட்டாசி மாதத்தை முன்னிட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வரக்கூடிய நிலையில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளுக்கு உகந்த ஒரு நாளாகும். மற்ற நாட்களில் பெருமாளை வணங்குவதை விட புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வணங்குவது கூடுதல் சிறப்பாக உள்ளது. 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றானதும் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலமுமான மதுரை கூடலழகர் பெருமாள் கோயிலில் புரட்டாசி மாதம் நடைபெறும் சிறப்பான விழாவான 5 கருட சேவை கோலாகலமாக நடைபெற்றது. புரட்டாசி மாதத்தில் ஒரே நாளில் பல்வேறு கோவில்களிலிருந்து பெருமாள் 5 கருட சேவைகளில் மதுரை கூடலழகர் பெருமாள் கோயிலில் மட்டும் நிகழ்த்தப்படுவது தனிச்சிறப்பு. 5 கருட சேவையில் கூடலழகர் பெருமாள் கோயிலிலிருந்து தங்க கருட வாகனத்தில் வியூக சுந்தரராச பெருமாளும் மற்றொரு கருட வாகனத்தில் கூடலழகரும் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதேபோன்று மதுரை எழுத்தாணிக்கார தெருவில் உள்ள வீரராகவ பெருமாள் கோயிலிலிருந்து வீரராகவ பெருமாளும், வடக்கு மாசி வீதியில் உள்ள வீரராகவ பெருமாள் கோயிலில் உள்ள உற்சவரான ரங்கநாதரும், மேல மாசி வீதி தெற்கு மாசி வீதி சந்திப்பில் உள்ள மதனகோபாலசாமி கோயிலிலிருந்து மதனகோபாலசாமியும் கருட வாகனத்தில் கூடலழகர் கோயில் முன்பு எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். மேலதாளங்கள் முழங்க பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்று திரண்டு இந்த 5 கருட சேவையில் பெருமாளை வணங்கிச் சென்றனர். தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு பூஜைகள் அடுத்து ஒரே சமயத்தில் 5 கருட சேவையில் எழுந்தருளிய பெருமாளுக்கு மகாதீபராதனை காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 5 கருட வாகனங்களில் பெருமாள் மாசி வீதிகளை வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.